என்னுடைய பிறப்பு இந்த நாட்டுடைய மற்றும் அதன் மக்களுடைய நன்மைகளை காப்பதற்காகவும் முன்னேற்றுவதற்காகவும் உருவானதாகும்.
பஞ்சமன்.
நம்முடைய பஞ்சமன் டிவிக்கு பாராளுமன்றத்தில் நடந்த உள்துறை அமைச்சர் அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பாராளுமன்றத்திலே பேசிய அந்த பேச்சால் நாடு முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் இந்திய திருநாட்டிற்கு மிகப்பெரிய அவமானத்தை தேடித்தந்த இந்த பேச்சு மிகப்பெரிய பிரச்சனைகள் இன்னைக்கு இந்திய திருநாட்டை சந்திச்சிருக்குது. பல இடங்கள்ல பலவிதமான போராட்டங்கள், கண்டன கூட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், அனைத்து மக்களும் வருத்தப்பட்டு பேசக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு இந்த சம்பவம் மாறி இருக்குது. இந்த சம்பவத்தை ஒட்டி டாக்டர் அம்பேத்கர் ஜனநாயக பேரவையினுடைய தலைவரும் ஜனபத்திரிகையின் ஆசிரியருமான புத்திஸ்ட் JP Nagabhushanam அவர்கள் நம்முடைய பஞ்சம டிவிக்கு நேர்காணலுக்கு வந்திருக்கிறார். அவரை வணக்கத்துடன் வரவேற்போம். வணக்கத்துடன். பாராளுமன்றத்தில் உள்துறை அமைச்சர் அவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமா பதவி உயர்வு பெற்றவர் அவர். அவர் வந்து அந்த சட்டத்தை இயற்றிய அவரை ஒரு கேலி கிண்டலாக சித்தரிச்சு பேசியிருக்கிறாரு. அந்த கேலி சித்திரத்தோடு பேசின அந்த பிரச்சனையால இன்னைக்கு எதிர்க்கட்சிகள் பல பேர் மிகப்பெரிய பல விதமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு தெரியும்.
பஞ்சமன் டிவிக்கு என்னுடைய வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம், நமோ புத்தாயா. இன்னைக்கு 2 நாளா வந்து இந்தியாவே மிகவும் கொந்தளிப்படைந்து உள்ளது. மக்கள் வந்து அதிகமாக போராட்டங்கள் வெடித்துக் கொண்டு வருகிறார்கள். அனைத்து கட்சியினர் இந்த விஷயத்தில், அதான் பிஜேபி தவிர மற்ற அனைத்து கட்சியினர் வந்து அம்பேத்கரை இழிவா பேசுனதுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா அம்பேத்கர் வந்து ஒரு சாதாரண மனிதன் இல்லை, அவர் ஒரு தெய்வம் கூட சொல்லக்கூடாது. அவர்னு அவரே சொல்லியிருக்கிறார், என்ன தெய்வத்தை தெய்வமாக்காதீங்கன்னு. அது அப்பாற்பட்டு அவரை வந்து மக்களுக்காக அவங்க பெரும் மதிப்புக்குரிய விஷயங்கள்லாம் பண்ணிக்கிறாரு. இப்போ அம்பேத்கர் நேசிக்காதவர்கள் எல்லாம் வந்து அம்பேத்கர் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. அதாவது அம்பேத்கர் வந்து 10 வருஷம் முன்ன வந்து அவ்வளோ இல்லை. இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வந்து மிகவும் பிரபலமாகிக் கொண்டு அம்பேத்கர் புகழ் பேசப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் எந்த விதத்தில் பேசினாருன்னு நமக்கு தெரியாது. அவர் மனசுல அதாவது ரெண்டு விதமாக இருக்கலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு ட்ரையலுக்கு தான் அவர் ஏதோ அம்பேத்கர் இந்த மாதிரி விட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அரசியல் அமைப்பு சட்டம் மாற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு மனசுல. இது ஒரு ட்ரையலுக்காக அம்பேத்கர் பற்றி பேசி பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பேசிட்டாரு. அவசரப்பட்டு பேசி இப்போ சரியாக மாட்டின்னு இருக்கிறாங்க. இப்போ பிரதமர் கூட பாரு வெளிநாட்டு போயிட்டாரு. அது வெளிநாட்டு போகிறதெல்லாம் இல்லை, இந்த பிரச்சனைக்காக அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. எப்படியா போட்டு பிரச்சனை சால்வ் பண்ணிவிட்டாங்க. ஏன்னா இது யாராலும் தீர்க்க முடியாது, அவ்வளோ பெரிய பிரச்சனை. ஒன்று வந்து இவர் ராஜினாமா பண்ணிட்டு போகணும், இல்லை பிஜேபி இவர் வெளியே அனுப்பிச்சிடணும். இதில் வந்து உடனடியாக ஆர்எஸ்எஸ் தலையிடணும். ஆர்எஸ்எஸ் தலையிட்டு பிஜேபிக்காரங்கிட்ட சொல்லிட்டு அவர் வெளியே அனுப்பிச்சிடு, அவரால் கெட்ட போகிறான்னு சொல்லணும். அதுதான் என்னுடைய இண்டிவிஜுவல் கோரிக்கை. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தர் வந்து அரசியல் அமைப்பு சட்டம் மாற்றணும்னு ஒரு எம்பி பேசினாரு. அப்போ எங்க பிஜேபிக்காரங்க கம்முன்னு இருந்தாங்க. ஆர்எஸ்எஸ் உடனே அறிக்கை கொடுத்துட்டாங்க பயந்து. அந்த மாதிரி அரசியல் அமைப்பு மாற்றுறது எல்லாம் எங்கள்கிட்ட அந்த திட்டமெல்லாம் இல்லாது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அம்பேத்கர் மேலே கை வச்சா தெரியும் அவங்களுக்கு என்ன ஆகுமான்னு. அதனால பயந்து அவங்களுக்கு இவர் ஏதோ கொஞ்சம் வாய் விட்டார். வாய் விட்டாரா இல்லை வேணுமனே பேசினாரோ போக போக தான் தெரியும். இவர் வந்து பெரிய மேதாவன்னு நினச்சின்னு இருக்கலாம். எவ்வளோ பெரிய மேதா, இதை யானையும் காலு சறுக்கு பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் வந்து சறுக்கிட்டாரு இப்போ இதில். இதுலேருந்து இவர் மேலவே முடியாது. அமித்ஷா காலி, இதோட அரசியல் காலி ஆகிடுவார் அநேகமாக. இல்லைன்னா பிஜேபி வந்து ஆட்சியில் இருக்க முடியாது நான் நினைக்கிறேன். போகாது பிரச்சனை. இப்போ இவங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்கல்ல தெலுங்கு தேசம், ஆந்திராவில் பயங்கரமான வெறி பிடிச்ச ஆளுங்க. நம்ம தமிழ்நாட்டில் அவ்வளோ இல்லை, ஆந்திராவில் பயங்கர வெறி பிடிச்ச ஆளுங்க. அவங்கெல்லாம் வந்து தெலுங்கு தேசம் எம்எல்ஏ எம்பி கிட்ட வீடெல்லாம் ஒழிச்சிடுவாங்க போய்.
அப்போ அவங்க என்ன செய்யணும்? அவங்க சொல்லுவாங்க, நீ முன்னால தான் இந்த மாதிரி ஆச்சியா, நீ வாபஸ் வாங்கிக்கோ, இல்லை மன்னிப்பு கேளு, இல்லை நீ வெளியே வந்துடுன்னு அவர் தெலுங்கு தேசம் அவர் சொல்லுவார். இல்லைன்னா எங்களுக்கு பொறுக்க முடியலைங்க, நாங்கள் இங்கே ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு அவரே சொல்லுவார். அப்படின்னா அவன் கதை அரசியல் தலைக்கிந்தாயிடும், தலைகீழாயிடும் அரசியலில். இது மாதிரியெல்லாம் வரும். ஏன்னா இவங்க வந்து ஃபுல் மெஜாரிட்டி இல்லை, தெலுங்கு தேசம் ஆதரவோடு இருக்கிறாங்க. தெலுங்கு தேசம் வாபஸ் வாங்கிட்டு அவ்வளோதான். அதெல்லாம் வரும், பின் விளைவுகள் நிறைய வரும் இதனால பிரச்சனைகள் எல்லாம். இப்போ இங்கே அண்ணாமலை பேசுகிறாரு, அதெல்லாம் ஜாலர் அடிக்கிறாரு. ஜாலர் அடிச்சா அவனு அவர் ஜாலர் அடிக்காப்பனா அவர் அடுத்த CM candidate announce பண்ண மாட்டார் அவர்னு. அதனால அவங்க அப்படிதான் பேசுவாங்க. இப்போ பாரு, ஏடிஎம்கே எதுவும் பேசல இது பற்றி. ஏன்னா இதில் தெரியுது உள்நோக்கம், அவங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு. இதெல்லாம் ஒரு அறிகுறி. இந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில வந்து யாரு அவங்க கூட இருப்பாங்க, யார் வெளியே வருவாங்கன்னு தெரியற விஷயம் இது. இது வந்து இன்னும் நீடிச்சு போயிடும், பயங்கரமா வெடிக்கும் இது. ராமர் கோயில் கட்டாங்க, இப்போ உத்தரவு போடுறாங்க கோர்ட்டு, என்னன்னு எந்தெந்த கோயில் அப்படி அப்படியே இருக்கணும், எதுவும் மாற்றக்கூடாதுன்னு. இது ஃபர்ஸ்டே போட்டிருக்கலாம்ல, ஃபர்ஸ்டே போட்டிருந்து ராமர் கோயில் கட்டியிருக்க முடியாது. அவங்க விஷயம் முடிச்ச பிறகு வராங்க. இந்த மாதிரி சில தில்லாலங்கடி வேலையெல்லாம் பிஜேபிக்காரங்க அவங்க கை வந்த கலை அது. அதில் வந்து இந்த ப்ராப்ளம் அவங்களாம் உருவாக்கிட்டாங்க. யானை தன் மேல் தானே மண்ணு வாரி போட்டுக்குமாமா, அந்த மாதிரி அவர் யானை மாதிரி ஆள் அவர் போட்டுக்கிட்டாரு. அது வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும்.
அடுத்தது இது அம்பேத்கர் அம்பேத்கர் அவர் நீங்க பேசியிருக்காரு. இது வேற ஒரு உள்நோக்கத்தோட அவர் செஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், நமக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டமா இவங்க மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைச்சுன்னு இருக்கிறாங்க. அதற்காக கூட இதுமாரி இந்த விஷயத்தை நம்ம பேசி இதுல என்ன எதிர்ப்பு வருது, எல்லாம் எந்த சாதகம் பாதகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னு கூட நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம்ல.
ஆமா, அதுதான் விஷயம். அது நான் ஏற்கனவே அதுதானே சொன்னேன். நான் ஒரு ட்ரையலுக்காக விட்டாங்க ஒரு வார்த்தை, அவர் மனசுல இருக்கிறத விட்டார். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி மனசுல இருக்குது, அரசியலமைப்பு சட்டம் மாற்றணும் மாற்றணும்னு. அது திடீர்னு மாற்றக்கூடாது இல்லை, திடீர்னு மாற்றினா பிரச்சனை ஆகிடும். இந்த மாதிரி பார்த்து விட்டாங்க. கவனம் இருந்தால் அடுத்த ஏதாவது செய்வாங்க, அடுத்து ஏதாவது செய்வாங்க. இது மாதிரி அப்படியே பண்ணிட்டு பண்ணிட்டு ஒரு வருஷமான பிறகு மாற்றிடுவாங்க. இப்போ காஷ்மீரில் எப்படி பண்ணாங்க, உடனே அந்த சட்டம் கொண்டு வரலையே.
ஃபஸ்ட்டு பிளான் போட்டு ஒன்றொன்னா பண்ணி அங்கே மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு, அங்கே வந்து எல்லாம் ட்ரெயின் போட்டு, அது போட்டு, இது போட்டு, ரோடு போட்டு, கீடு போட்டு, வசதி போட்டு, அப்புறம் மிலிட்ரி இறக்கி, அப்புறம் தீவிரவாதிகள் எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி, நாலு பக்கம் அவங்களுக்கு வந்து ஆப்போசிட் எங்கெங்கே இருக்குது அதெல்லாம் தள்ளி தள்ளி விட்டு அப்போ தான் அந்த சட்டம் கொண்டாந்தாங்க.
காஷ்மீர் வந்து.
அது மாதிரி தான் இது பிளானு. அவங்க அந்த மாதிரி பிளான் போட்டு பண்ணுவாங்க. உடனே செய்ய மாட்டாங்க எது செய்தாலும். அந்த பிளான் வந்து நீ எதுலாவது செய்யலாம், இதில் பலிக்காது. அம்பேத்கர் விஷயத்தில் மட்டும் அந்த பிளான் பலிக்காது. எப்படிப்பட்ட கொம்பனா இருந்தாலும் சரி, அம்பேத்கர் பற்றி பேசினா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வாழ்க்கையில் வந்து ஒரு சின்ன துளி கூட இல்லை தவறு சொல்றதுக்கு கூட. அந்த அளவுக்கு அவர் நடைமுறை, அவர் சட்டங்கள் போட்டதும், அவர் அரசியலமைப்பு சட்டம் எழுதுனதும், இதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணிட்டார் அவர். அவர் பற்றி எதுவும் குறைய சொல்ல முடியாது. அவர் பற்றி இவர் சொன்னாரான்னா, இவர் வேறு விதமாக சொல்லியிருக்கலாம். அம்பேத்கர் நாங்கள் கூட ஆதரிக்கிறோம், நீங்கள் சும்மா அது சொல்ல தேவையில்லை, உட்காருங்கன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொன்னா அது வேற விஷயம். அம்பேத்கர், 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 அம்பேத்கர் ஏன் சொல்றீங்க? இத்தனை தடவை கடவுளை கும்பிட்டாலும் நீங்க சொர்க்கத்துக்கு போயிருப்பீங்கன்றாரு. சொர்க்கம் இருக்கா இல்லையா யாருக்கு தெரியும்? இது போய் பார்த்தாரா சொர்க்கமே இருக்குது? சொர்க்கமே இருக்கு, நரகமே இருக்கு, போய் பார்த்தாரா? நீ ராமர் கோயில் எங்கே கட்டி அங்கே நீங்க ஓட்டு வாங்க இல்லையா உங்களுக்கு?
இல்லையே.
அங்கே ஓட்டு வாங்க உங்களால் முடியல. ஏன் ராமர் வந்து எல்லாரும் கனவுல சொல்லிட்டு ஓட்டு போடு, ஓட்டு போடு சொல்லிடக்கூடாது?
அதுவும் அயோத்தியில வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வாக்கு, ரொம்ப மோசமான வாக்கு பிரிவுல தான் அவங்க
அதுதான், அவங்க வந்து ஒரு ஆயுதம் எடுப்பாங்க அவங்க. ராமர் கோயில் அப்படின்னு ஒரு ஆயுதம் எடுத்தாங்க. அவங்க நினைப்பு என்னன்னா, அப்போ பிளான் போட்டாங்க RSS காரங்க. இது வந்து இந்தியாவில் வந்து இந்துக்கள் அதிகம். அந்த இந்துக்களுக்கு, அந்த இந்துக்கள் ஓட்டு வாங்க வேணும்னு நம்ம வந்து என்ன செய்யணும் அது பிளான் போட்டு ராமர் கோயில் கட்டுறதுன்னு இறங்கலாம். அப்போதான் இந்து ஓட்டு நமக்கு வரும். அப்போ பிளான் போட்டது அது. படி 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 அப்படியே வந்துட்டாங்க. கரெக்டாக பிளான் போட்டு. ஆனால் கடைசியில் அவங்க இருக்கிற இடத்துல ஓட்டு வரல, அது வேற விஷயம். அந்த மாதிரி இது இப்போ செல்லாது. அது அந்த காலம், அது ஒரு பீரியட் அது. அந்த பீரியட் மாதிரி இப்போ இல்லை. இப்பெல்லாம் மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிருக்கிறாங்க.
அப்பெல்லாம் மீடியா இல்லை, டிவியே கவர்மெண்ட் டிவி ஒன்று தான். இப்போ அப்படி இல்லையே. அப்படி தட்டினா வாட்ஸ்அப்பில் வருது எல்லாம். யார் எங்கெங்கே ஃப்ராட் வேலை பண்ணுறாங்க எல்லாம் வருது. மக்கள் வீட்டில இருந்து பார்க்குறாங்க எல்லாம். எல்லாம் பயங்கர தெளிவாயிட்டாங்க இப்போ. அந்த காலமாக ராமர் கோயில் கட்டு ராமர் கோயில் கட்டுற மாதிரி அம்பேத்கர் வேண்டாம் அம்பேத்கர் வேண்டாம்னு சொல்ல முடியாது. யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. இதோட பிஜேபி சாப்டர் க்ளோஸ் ஆகிடும் கண்டிப்பாக.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க இப்போ தென்னிந்தியாவில் வந்து பிஜேபியுடைய வலுவான தளம் உங்களுக்கு கிடையாது. ஆனால் வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா போன்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வலுவாக இருக்கிறவங்க. ஏன்னா அதனால தான் அதிகப்படியான பாராளுமன்ற எம்பி சீட்டு ஜெயிச்சது கூட அதுனா அந்த இடத்துல தான். இப்போ அதனால தான் இவங்க அதை வச்சு தான் ஓரளவுக்கு ஆட்சி அமைக்க முடிஞ்சுது. இப்போ அந்த இடத்துல இந்த சம்பவத்தை விட்டு எப்படி அவருடைய நிலைமை அங்கே இருக்கு?
அங்கே ஆல்ரெடி நிலவரம் தெரியும். ஏன்னா தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் அமல்படுத்தணும்னு நார்த் இந்தியாவிலேருந்து அதிகமாக போராட்டங்கள் வெடிச்சு 6 பேர் சுட்டு கொண்டுட்டாங்க. அந்த அளவுக்கு போராட்டங்கள் நடந்தது. அந்த பயத்தினால்தான் அவங்க உடனே பார்லிமெண்ட் போட்டு நிறைவேற்றாங்க. இது ஓட்டு வங்கி வந்து அங்கே உட்கார மாதிரி இல்லை இந்த கதை. இந்த கதை வேற, அது ஒரு பாதை. சரி, கொஞ்ச நாள் எப்போ அவங்க என்ன நான் சரி ஏதோ போறோம் போட்டேன்னு விட்டுடுவாங்க. ஆனால் தொட்ட பிறகு விட மாட்டாங்கல்ல. இப்போ நான் கூட கம்மனை போய்க்கணும் வந்து எங்கள் ரோட்டில் நமக்கு எதுக்கு வம்பன்னு, ஆனால் என்னை தொட்டா விடுவேனா? அந்த மாதிரி கதை இது. நார்த் இந்தியாவில் பயங்கர அம்பேத்கர் தீவிரவாதிகள் அதிகம். இப்போ டெல்லியில் போனீங்களா ஜெய் பீம் பண்ணாலே போதும். இப்போ இல்லை, நான் 25 வருஷமா டெல்லிக்கு போகிறேன், 30 வருஷமா. கரோல் பாகன்னு ஒரு ஏரியா இருக்கு, அங்கே எல்லாமே எஸ்சி. அந்த ஏரியா இப்போ ஜெய் பீம் பண்ணாலே போதும், அவ்வளோ மரியாதை. அங்கதான் மீரா குமார் அங்கெல்லாம் அடிக்கடி ஜெயிப்பாங்க, ஜெகஜீவராவ்லேருந்து. அந்த மாதிரி கதை நார்த் இந்தியாவில். ஓட்டு வங்கி வச்சு இது அது டேலி பண்ண முடியாது. ஓட்டு வங்கி வேற. அது ஓட்டு வங்கி வந்து எதிர்பார்ட்டி இருக்கும், இவங்க பார்ட்டி இருக்கும், அவங்க மேலே இவங்க சொல்லி அந்த குற்றம் சாட்டுறது அது வேற விஷயம். ஆனால் இந்த விஷயத்துல எல்லாம் ஒன்றும் ஆயிட்டாங்கல்ல. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், டிஎம்கே எல்லாமே ஒன்றாயிட்டாங்கல்ல.
அது இந்தியா கூட்டணியும்ல இப்போ பலமா எடுத்து இதை செஞ்சுன்னு இருக்காங்க, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, இதனால அவங்களுக்கு ஓட்டு வங்கி பாதிக்குமா?
பலமா செய்யறாங்க.
இப்போ இந்த சம்பவம் நடந்திருக்குது, இப்படி பேசியிருக்காரு உள்துறை அமைச்சர். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பல விதமான போராட்டங்கள் வெடிச்சிருக்குது. இதனால வருங்காலத்தில் அவங்களுக்கு வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படுமா?
நீ வாக்கு வங்கி வாங்குறாலும் நீ ஆட்சியில் இருந்தா தானே ஃபர்ஸ்ட்.
ஓ, ஆட்சியை கலைஞ்சிட்டன்றீங்களா?
ஆட்சியை போயிடும்.
இதெல்லாம் ஒரு கிளர்ச்சி. கிளர்ச்சி பெருசான என்ன ஆகும்? கிளர்ச்சி உண்டாகி இன்னைக்கு ஸ்ரீலங்கா என்னாச்சு? அந்த பங்களாதேஷ் என்னாச்சு? அது ஒரு கிளர்ச்சி. கிளர்ச்சியை அவர் தூண்டி விட்டாரு. இந்த கிளர்ச்சியில வந்து எஸ்சி மக்கள் வந்து கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அவர் உடனே அன்னைக்கே வந்து அவர் ஏதோ என் தவறுதலா பேசிட்ட, அது நான் வருத்தப்படுறேன் மன்னிச்சுக்கன்னு சொல்லியிருந்தா போயிருக்கும். இது வரல ஒன்றும் பேசலையா அவங்க? அவங்க கட்சிக்காரங்கெல்லாம் பாராட்டுறாங்க. பாராட்டுறாங்க.
சரிங்க, இப்போ விவசாயத்தோட பற்றி இவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் ஒரு வருஷமா நடந்தது போராட்டம். அதுக்கே இந்த அரசு செவி சாய்க்கல, எதுவும் பண்ணல. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செத்துருக்குறாங்க, பனிலெல்லாம் செத்துருக்குறாங்க, சாப்பாடு இல்லாமல் உட்காந்துருக்குறாங்க, இந்த நிலையெல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த போராட்டத்தை மட்டும் அவங்க ஒரு பெருசாக எடுத்துப்பாங்களா?
விவசாயிகளுக்கு அது வேற. அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட விவசாயிகளே ஒரு குறிப்பிட்ட இதுதான். அது மெயினாக ஒரு ரெண்டு மூணு ஸ்டேட்டு தான் அவங்க வந்து போராடினாங்க அங்கே. இது அகில இந்திய அளவில் போராட்டம். இது நம்ம இந்தியாவோட போகாது, வெளிநாட்டுல கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க இப்போ. அம்பேத்கர் வந்து எல்லா நாட்டிலையும் லீடர் ஆயிட்டார் இப்போ. எல்லா நாடும் அவர் நேத்துன்னு இருக்கு. அவங்கெல்லாம் இறங்குவாங்க. இறங்குவாங்கன்னா குரலை கொடுப்பாங்க. ஆனா கம்மு இப்போ உடனே செய்ய மாட்டாங்க. America, Russia, Japan, London எல்லாம் அந்த எல்லா நாடும், எல்லா நாடுகளே போயிடும்.
உலகமே பயங்கரமா இந்த சம்பவத்தை
சம்பவம் இறங்குவாங்க. இவங்க அப்படியே விட்டு இறங்குவாங்க, பெருசாயிடும். அதனால ஆட்சியே போயிடும்.
இப்ப உலகம் எதிர்த்தாலுங்க இவங்க அந்த அளவுக்கு செவி சாய்க்கிற ஆள் கிடையாது.
செவி
ஏன்னா இவங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு துச்சம் இது பண்ணிட்டு போற ஆளு தானே.
அதெல்லாம் சும்மா பேச்சு. நீ வந்து ஒரு அடி கம்முன்னு இருப்ப, ரெண்டு அடி கம்முன்னு இருப்ப, 10 அடிச்சா என்ன ஆகும்? உயிர் தான் போகும்.
இது வரைக்கும் என்னங்க ஒரு RSS இல்லை ஏன் மோடி கூட கண்டனம் தெரிவிக்கல. ஆமாங்க, இது பேசுனது தவறு தான், தெரியாம பேசிட்டாரு கூட அவங்க சொல்லி அவர் கிளம்பி போயிட்டாருன்றீங்க. இப்போ வெளியூருக்கு போயிட்டாரு. இது மாதிரி தானே அவங்க எல்லா விஷயத்துக்கும் இப்படி இப்போ நோட்டு மாற்றும் போது அதான் பண்ணாரு. விவசாயிகள் போராட்டத்துக்கு இப்படி தான் வெளிநாட்டுக்கு போனாரு. இது மாரி எதனா ஒரு அசம்பாவிதம் உடனே இந்த நாட்டில் நடந்துச்சுன்னா, உடனே இவங்க எதனா பண்ணிட்டாங்கன்னா அவர் எதையும் கண்டு காணாம இருக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிடுவாரு. அது மாதிரி தான் இப்போ போய்க்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த விஷயத்தை அவங்க அது மாரி கண்டு காணாம அதை கொஞ்ச நாள் போராட போறாங்க, அப்புறம் விட்டுற போறாங்கன்னு நினைச்சு தானே இருப்பாங்க.
அப்படிதான் நினைச்சு கம்முன்னு இருக்கிறாங்க இதனால. ஆனா இது அப்படி நடக்காது. இது இந்த விஷயம் மட்டும் அப்படி நடக்காது. இது வேற விஷயம். அந்த அந்த சாதாரண ஒன்று ரெண்டு அங்கங்க அங்கங்க அந்த மாதிரி விஷயம் இல்லை இது. இது பயங்கரமான விஷயம் இந்தியாவில். இந்தியாவுக்கு இன்னைக்கு வந்து அம்பேத்கர் தான் மெயின். வேறு எந்த லீடராவது அந்த மாதிரி புகழ்றாங்களா பாருங்க.
சரிங்க, அவங்க இந்த பாராளுமன்ற எலெக்ஷனோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவருடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லிக்கிறாங்க, நாங்கள் வந்து இடஒதுக்கீடை நாங்கள் முற்றிலுமாக அகற்றிடுவோம், அரசியல் சட்டத்தை மாற்றுவோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதே இந்த வட மாநிலத்தை தான் அவங்க பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க, அங்கே ஓட்டு வாங்கியிருக்கிறாங்களே. அப்போ இந்த சம்பவத்தால அந்த ஓட்டு வங்கி பாதிக்கின்றீங்களா?
இல்ல, அரசியல் அமைப்பு சட்டம் மாத்தணும்னு சொல்ல சொன்னா ஓட்டு வராது, கேரண்டி.
ஆனா இடஒதுக்கீடு நாங்க
ஆனா நீ வந்து திருத்திக்கலாம், அரசியல் அமைப்பு சட்டம் எத்தனை வாட்டா திருத்திக்கலாம். அம்பேத்கரே சொல்லியிருக்கிறார் அந்த சட்டம்.
இல்ல, அவங்களுடைய எண்ணங்க என்னங்க, அரசியலமைப்பு தாங்க அவங்களுக்கு இடரெல்லாம் இருக்குது.
அதுதான்.
அதனால தானே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் டிவி வித்தாரு, இன்னைக்கு அவர் பிரதமராக இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
அது எதனால? பாபா சாஹேப் எழுதின அந்த அரசியலமைப்பு சட்டத்தினால தான் அவருக்கு இந்த பதவி கிடைச்சிருக்குது. அது அவரே உணராம இருக்கிறாரு.
நேற்று டிஎம்கே போராட்டம் பண்ணாங்க. அவங்க அதான் சொல்றாங்க, நாங்க இந்த ஆட்சி அமைச்சதே அம்பேத்கரால் தான் வந்தோம் சொல்றாங்க, ஒத்துக்கிறாங்க அவங்க எல்லாமே. ஏன் மோடியே சொல்லிக்கிறார்ல, அம்பேத்கரால் தான் நான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாருல்ல. அப்படிப்பட்ட இந்திரா காந்தியே சொல்லியிருக்கு, அம்பேத்கரால் தான் நான் ஒரு பெண்ன்றது நான் பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டேன்.
பெண்ணுன்றதை இன்னைக்கு ஆயிருக்கேன். ஆமா.
அவ்வளோ எல்லாருக்குமே. அதனால வந்து இவர் மோடி எதான, இவர் அமித்ஷா எதான் நினைச்சாரு, அது நடக்க நடக்காது. அவர் நினைச்சு நடக்காது.
இப்போ மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் செய்யாததுவா நாங்கள் செஞ்சிட்டோம், அம்பேத்கர் அவங்க அவமதிக்காத விட நாங்கள் அந்த அளவுக்கு பண்ணிட்டோம், அவங்க அதுதான் அவமதிச்சுக்கிறாங்க, அவங்க அம்பேத்கரை வந்து பார்த்தீங்கன்னா தேர்தலில் தோல்வியடைய வச்சிருக்கிறாங்க, அம்பேத்கருடைய இதுலலாம் அவங்க மோசமான நிலைமையெல்லாம் அவங்க அம்பேத்கர் நடத்திருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்களே. நீங்க என்ன
நீ என்ன செய்துன்னா பிரயோஜனம்? நீ வந்து வாழ்ந்த இடம் பண்ண, லண்டன்ல படிச்ச இடம் வாங்கிட்டேன், அந்த பிறந்த இடம் பண்ண, எல்லாம் பண்ணி கிளாஸ்ல கொஞ்சம் இது பண்ணிட்டியே.
ஏன்னா அது அவங்க மனநிலைங்க, அவங்க வர்ணாசிரம தர்மத்துல வந்தவங்க, மனு தர்மத்தை பத்தி பேசுறவங்க.
அதனால நீ 10 செய், இப்போ வந்து மக்களை நீ 10 செய்ய, ஆனா இதுல எல்லாம் போச்சு. இப்போ மோடி எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிருக்கிறாரு, நானும் ஒத்துக்கிறேன். காங்கிரஸை விட இவங்க நல்லா பண்ணாங்க அம்பேத்கருக்காக. அம்பேத்கர் வாழ்ந்த இடம் லண்டன் வாங்கியிருக்கிறார், லண்டன்ல அந்த வீடு வாங்கியிருக்கிறாரு. அம்பேத்கர் பிறந்த இடம், அம்பேத்கர் வளர்ந்த இடம், இதெல்லாம் நிறைய பண்ணிக்கிறாரு. அதை பத்தி நம்ம சொல்லல. இவ்வளோ இதுல போச்சு, எல்லாமே போச்சு. நீ 100 மார்க் எடுத்திருக்கிறான், ஆனா ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆச்சுன்னா ஃபெயில் ஃபெயில் தானே, அந்த மாதிரி கதை ஆகி போச்சு அது.
ஃபெயில் ஃபெயில் தான்.
இப்போ நான் காலேஜ் எஸ்எஸ்எல்சி 4 சப்ஜெக்ட் பாஸ் பண்ண, ஒரு சப்ஜெக்ட் போச்சு, ஃபெயில், அவ்வளோதான்.
ஃபெயில் அவ்வளோதான்.
ஒரு சப்ஜெக்ட் தானே, ஏன் பாஸ் பண்ணக்கூடாது? அந்த மாதிரி கதை அது. இதுல சரியா மாட்டிக்கிட்டாங்க. இதுல மீறவே முடியாது எங்களால.
ஓ, ராம்விலாஸ் பஸ்வான் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தும் போது அப்போ ஒரு சம்பவம் நடந்ததுங்க.
ஆமாம்
அப்போ இது பிஜேபி இது மாதிரி தான். ஆனா ராம்விலாஸ் பாஸ்வான் விடாம அதை பிடிச்சாரு.
ராம்விலாஸ் பாஸ்வானால் தான் இன்னைக்கு வந்து அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து ஸ்ட்ராங் ஆச்சு. திருப்பி ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வீக்கா இருந்தது. அது ஸ்ட்ராங் படுத்தணும், ஸ்ட்ராங் படுத்தணும் நல்லா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, யாரும் படுத்தல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அது போராட்டங்கள் வடநாட்டுல அதிகமாகி போச்சு. அது வடநாட்டுல 6 பேர் சுட்டு கொன்னாங்க, நான் ஏற்கனவே சொன்னேன். அதுக்கப்புறம் ராம்விலாஸ் பாஸ்வான் தான் உடனே அறிக்கை கொடுத்தாரு. அவர் அப்ப மினிஸ்டர் இருந்து கூட சமுதாயத்துக்கு அவர் வந்து குரல் கொடுத்து, நான் இத்தனாம் தேதி பாரத் பந்த் பண்ண போறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அனௌன்ஸ் பண்ண உடனே மூணாவது நாளே நினைக்கிறேன், 2-3 எம்பி, அவங்க பிஜேபி எம்பி, அவங்க வந்து ஆதரவு கொடுத்துட்டாங்க, நாங்க கலந்துக்கிறோம்னு. அப்பதான் மோடியே ஒரு மெர்ச்சல் ஆயிட்டாரு. அடே என்னடா இது, நம்ம ஆளுங்களை இப்ப ஆதரவு கொடுக்குறாங்க, அப்புறம் பிரச்சனை போகுது இது அப்படின்னு உடனே வந்து பார்லிமெண்ட் கூட்டி அது நிறைவேற்றிட்டார் உடனே. ஏன்னா அவ்வளோ பயம், இங்கெல்லாம் ஒன்னாயிட்டா அவ்வளோ நம்ம பண்ண முடியாது. அதனால இது கூட அந்த மாதிரி ஆகும். இப்ப மோடி தலையிட்டு பேசியிருப்பாரு. ஏன்னா அமித்ஷா வந்து கொஞ்சம் அவங்க 2 பேரும் ஒண்ணா இருந்தாங்க, கூட இருந்து நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்கிறார் எலெக்ஷனுக்காக எல்லாம். அதனால அவருக்கு வந்து இப்போ நம்ம கூட இருக்கிறோம், நம்ம 2 பேரும் ஒரு அமைப்பு நல்லா இருப்போம், நான் திடீர்னு கண்டிக்க முடியாது. அதே மாதிரி கதை அவங்க கதை, திடீர்னு அவரால் கண்டிக்க முடியாது. ஆனா சொல்லியிருப்பாரு, ஏங்க ஏம்பா இதெல்லாம் பேசின, இது உன்னால பாரு இந்த மாதிரி ஆகுதுன்னு.
இருந்தாலும் அவர் பிரதமருங்க, நாட்டுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், உங்க அமைச்சர்கள் தான் அந்த தவறை செஞ்சிருக்கிறாரு. அவர் கேட்டிருக்கணும்ல, மக்கள் மத்தியில வந்திருக்கணும்ல, மக்கள் மத்தியில பேசுறீங்க, ஏன் பேசல?
யாரு?
பிரதமர் சொல்றேன்.
அதுதான் பிரதமர்.
அவர் என்ன கிளம்பி போனா எப்படின்னா என்ன?
போயிட்டாரா?
எவ்வளவு பெரிய இஷ்யூ இன்னைக்கு ஆயிருக்குது.
பிரச்சனை நீ தானே ஆயிட்டா இருந்த, நீயே தீர்த்து அந்த மாதிரி கதை.
ஏங்க அவர் ரெண்டாவது ஆளுங்க, அப்புறம் இங்கதாங்க நீங்க அப்புறம் உங்க அடுத்து தாங்க அவரு.
அப்புறம் நிதானமா வருவார் அவரு.
ஓ, நிதானமா வந்து என்ன பண்ண போறாரு?
அதுக்குள்ள பிரச்சனை அதிகமாயிடும், அமித்ஷா ஓடிடுவாரு.
சரி.
அமித்ஷா ஓடி ஆகணும், அவ்வளவுதான், வேற வழி இல்லை.
இப்போ கடைசியா இந்த சம்பவம் எந்த நிலையில கொண்டு போய் சேர்க்காங்க?
கடைசியா இவரு மன்னிப்பு கேட்கணும் ஒண்ணு, இல்ல ராஜினாமா பண்ணணும், இல்ல அவர் வந்து பார்ட்டி, நான் பார்ட்டி பாத்துக்கிறேன், நீங்க அரசியல் பாத்தீங்க, மினிஸ்டர் நீங்க யாராவது வச்சுங்கன்னு போயிடணும். அப்படி எதுவுமே நடக்கலைன்னா இது அப்படியே கொஞ்ச நாள்ல வந்து பெருசாகி அந்த பிஜேபி ஆட்சி காலி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு கண்டிப்பா, வேற வழி இல்லை. இப்ப இன்னும் முக்கியமான ஆளுங்க இறங்கல இதுல. இப்ப நம்ம மாயாவதி அம்மா சொல்லல.
மாயாவதி ஆமா, அவங்க பேசல.
அவங்க ஒரு ஏதோ விஷயம் பண்றாங்க. அவங்க சில விஷயம் 2-3 விஷயம் ஆதரவு கொடுத்தாங்க.
இங்க சென்னை பிஎஸ்பி கூட இன்னைக்கு 22ஆம் தேதி இதை சம்பந்தமா கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இது அவங்க அதான் மேல இடத்துல அவங்க எதிர்பார்க்கறாங்க ஆர்டர்ஸ். அவங்க சொன்னா உடனே இவங்க பண்ணுவாங்க.
இல்ல, அவங்க அறிவிச்சிட்டாங்கல்ல 22ஆம் தேதி.
அறிவிச்சப்போ மேல இடத்துல இருந்து வந்திருக்கும். அதனால இல்லைன்னா அவங்க அறிவிக்க மாட்டாங்க. ஆல் இந்தியா பார்ட்டி இல்ல, அது எது இருந்தாலும் மேல இடத்துல இருந்து வந்தாதான்.
பெரிய பிரச்சனை இருந்தது, இது போகாது.
இவ்வளோ நேரம் உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி பஞ்சமி டிவிக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி தெரிவிச்சு.
நன்றி, வணக்கம். ஜெய் பீம், நமோ புத்தாயா.